வணக்கம் நண்பர்களே. வாழ்க்கையிலும் சரி, நம்மளுடைய வேலை சம்பந்தமான கேரியர்லையும் சரி, எந்த ஒரு இடத்திலும் சவால்களை காணும் பொழுது நமக்கு ஏன் நடுக்கம் ஏற்படுகிறது அல்லது தயக்கம் ஏற்படுகிறது அல்லது ஒரு செயலற்ற தன்மையை நோக்கி நாம் தள்ளப்படுவது போன்ற உணர்வு ஏற்படும். இது ஏன் ஏற்படுகிறது? இதற்கு ஏன் தன்னம்பிக்கை பேச்சாளர்களுடைய துணை நமக்கு தேவைப்படுகிறது? தன்னம்பிக்கை பேச்சாளர்கள் இதே போன்ற தருணங்களை சந்தித்தவர்களா? நாம் வாழ்க்கையில் என்னென்ன தருணங்களை சந்தித்தோம்? சவாலான தருணங்களை நான் கூறுகிறேன். சவாலான தருணங்கள் பதில் சொல்லக்கூடிய இடத்தில், த ஆன்சரபிள் பிளேஸ், எந்த இடத்தில் நீங்கள் பதில் சொல்ல வேண்டிய இடத்தில் வருகிறீர்கள், அது உங்கள் தொழில் செய்கிற இடமா இருந்தாலும் சரி, வேலை பார்க்குற இடமா இருந்தாலும் சரி, நீங்கள் பதில் சொல்கிற இடத்திற்கு வரும் பொழுது அந்த பதில் சொல்ல இயலாமல் அல்லது பதில் இல்லாமல் அல்லது அதை நேரடியாக சந்திக்க தயங்கும் அந்த குணம் இருக்கிறது இல்லையா? இது ஏன் வந்தது? எதனால் ஏற்படும்? எந்த ஒரு மன கட்டமைப்பு இருந்தால் இது ஏற்படும்? இது ஒரு மிக மிக முக்கியமான ஒரு கேள்வி. ஏனென்றால் நாம் வாழ்வில் பல இடங்களில் பதில் சொல்ல இயலாமல் தவித்த தருணங்கள் நிறைய இருக்கும். நான் கேட்பது அன்ஆன்சரபிள் கொஸ்டின்ஸ்னு ஒரு செஷன் இருக்குது லைஃப்பில். அதுக்கு இன்னும் பல ஆய்வாளர்களும் ஸ்பிரிச்சுவல் என்று சொல்லக்கூடிய ஞானம் பெற்றவர்களும் ஆன்மீக ஞானம் கொண்டவர்களும் கூட பதில் சொல்ல இயலாது. அந்த கேள்வியில் நான் சொல்லவில்லை. நடைமுறை வாழ்க்கையில் எந்த இடத்தில் நாம் பதில் சொல்ல இயலாமல் தயங்குகிறோம் அல்லது சவால்களை கண்டு நடுங்குகிறோம் என்றால் இதற்கு தன்னம்பிக்கை புத்தகங்கள் உதவுமா? ஒரு பேச்சிற்கு ஒரு தன்னம்பிக்கை பேச்சாளர்கள் இருப்பார்கள். அவர்கள் பெரும்பான்மையாக இந்தந்த மனநிலையில் இருந்தால் இந்தந்த தருணங்களை நான் சமாளிக்கலாம், அந்தந்த தருணங்களில் நாம் இப்படி செயலாக்க வேண்டும் என்று ஒரு ஃபார்முலா வச்சுருப்பாங்க. இந்த ஃபார்முலா எனக்கு தெரிந்த வகையில் 80 மிக அதிகமாக பார்த்தால் ஒரு 20% என்று வேணால் அது பொருந்தலாம். அதிகபட்சம் 80% பேருக்கு அந்த ஃபார்முலாக்கள் பொருந்தாது. காரணம் என்ன? தன்னம்பிக்கை ஃபார்முலாக்கள் ஏன் இப்போ நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கையில் பொருந்தாமல் போகிறது என்றால் ஒரே ஒரு விடயம்தான். நாம் அந்த தருணங்களை சந்திப்பதற்காக உருவாக்கப்பட்ட விதம் இருக்கிறது இல்லையா? நாம் எவ்வாறு வளர்க்கப்பட்டிருக்கிறோம் என்பதில் நமக்குள் ஒரு மெக்கானிசம் இருக்கும். மெக்கானிசம் என்றால் ஒரு இயங்கும் விதம், இயங்குவியல், அது நமக்குள் வடிவமைக்கப்பட்டிருக்கும். அதில் நீங்கள் முதல் பிறந்து, ஒரு மனிதன் பிறந்து முதல் 7-8 வருடங்களுக்குள் அந்த மெக்கானிசம் உருவாகிவிடும். அதன் பின்பு புதிதாக அதில் எதையாவது சேர்ப்பதோ அதிலிருந்து ஏதாவது ஒன்றை எடுப்பதோ மிக கடினமான செயல்.
இந்த தன்னம்பிக்கை புத்தகங்கள் ஏன் நான் 20% உதவும்னு சொன்னேன்னா, தன்னம்பிக்கை புத்தகங்களை படிக்கும் வயது என்பது இந்த வயதை கடந்ததுக்கு அப்புறம் தான். இந்த 7-8 வருஷத்துக்கு 10 வயசுக்கு மேலே 12 வயசுக்கு மேலே தான் அதை படிக்க ஆரம்பிப்பாங்க. ஏனென்றால் அப்போதான் புரிய ஆரம்பிக்கும். வாசிப்பது என்பது வேறு, வாசித்ததை புரிந்து கொள்வது என்பது வேறு. தன்னம்பிக்கை புத்தகங்களை புரிய ஆரம்பிக்கும் பொழுது நாம் இந்த பகுதியை கடந்திருப்போம். நமக்கும் இருக்கும் அந்த மெக்கானிசம் உருவான பகுதியை கடந்திருப்போம். பெரும்பாலான நமது மனித இயல்புகள் அங்கு பதிந்திருக்கும், பதிய ஆரம்பித்திருக்கும், அல்லது ஓரளவுக்கு அது பதிந்திருக்கும். அதை சிறு வயதிலேயே அதை பழக்கப்படுத்தி விட வேண்டும் என்பதற்காகத்தான் மொழி வழி அல்லாமல், அதாவது பாஷையில் லாங்குவேஜில் இல்லாமல் பெரியவர்கள், வீட்டில் இருக்கும் பெரியவர்கள் சில பழக்க வழக்கங்களின் மூலமாக நமக்கு அந்த நாம் பிற்காலங்களில் வாழ்க்கை எப்படி நாம் அதை நடத்த வேண்டும் என்பதற்கான, எப்படி வாழ்க்கையில் இயங்க வேண்டும், எப்படி வாழ்க்கையை நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கான பயிற்சி அல்லது அதற்கான சக்தி, அதற்கான தருணங்கள் போதாமை இல்லாமல், அதாவது குறைவில்லாமல் நிறைய பதிய வைப்பது அந்த முதல் 7 வருடங்களில் நம் பெரியவர்கள், அறம் சார்ந்து வாழ்ந்த பெரியவர்கள், அவர்கள் அறம் பிறழ்ந்து வாழ்ந்திருந்தார்கள் என்றால் அதுதான் பதியும். ஸோ அந்த டயத்துக்கு அப்புறம் வர்றது தான் தன்னம்பிக்கை புத்தகங்கள் வாசிக்கிற பழக்கம். இந்த தன்னம்பிக்கை புத்தகங்கள் நாம் ஏற்கனவே பயின்ற வாழ்க்கை முறையினோடு ஒத்துப்போவதாக இருந்தால், ஒத்துழைப்பு ஒத்திசைவு கொண்டதாக இருந்தால் அது பதியும் அல்லது அதிகம் பயன்படும். இல்லை என்றால் ஒரு கவர்ச்சிகரமான சொல்லாடலுக்கு வேண்டுமானால் பயன்படுமே ஒழிய, அல்லது ஒரு குற்ற உணர்ச்சி ஏற்படுத்தும் தன்னம்பிக்கை புத்தகங்கள். இல்லை, அதை தவிர வேறொன்றும் அது செய்துவிடும் என்று எனக்கு தோன்றவில்லை. காரணம், அந்த தன்னம்பிக்கை புத்தகம் எழுதுபவர்கள் இது போன்று அவர்களுடைய குடும்பத்தில் தன்னம்பிக்கையாளர்களை உருவாக்கி இருக்கிறார்களா அல்லது அவர்களுடைய வாரிசுகளை இப்படி உருவாக்கிறார்களா என்றால் இல்லை என்ற பதில் நிறைய இருக்கும். நீங்கள் வேண்டுமானால் கேட்டு பாருங்கள். ஆக நம்மை உருவாக்கும், நம் தன்னம்பிக்கையை உருவாக்கி நம்முடைய நாம் சவாலான நேரங்களில் நடுங்காமல், குறைந்தபட்சம் நடுங்காமல், அதிக வேகத்தோடு செயல்படுவது என்பது அது அவரவர் வாழ்க்கை திறனை பொறுத்தது. குறைந்தபட்சம் நடுங்காமல் நாம் அடுத்த நிலையை நோக்கி நகர்வதற்கு, அந்த சவாலை எதிர்கொள்வதற்கு நம்மளை பயிற்றுவிக்கும் இடம் நம் இளமை பருவம்தான். ஐயா, அப்படி ஒருவேளை சவால்களை எதிர்நோக்கி பழகும் அந்த விதத்தை கற்றுக்கொள்ளாமல் விட்டுவிட்டோம் அல்லது பயிற்றுவிக்கப்படாமல் விட்டுவிட்டோம் என்றால், நம் சவால்களை, நான் 30 வயது, எனக்கு 30 அல்லது 40 வயது வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ போய் எனக்கு 7 வயசுக்குள்ளே இதை சொல்லிக் கொடுத்துருக்கணும், அந்த மாதிரி பெரியவர்கள் இல்லை, அல்லது அவர்கள் சொல்லிக் கொடுத்தவங்க எனக்கு அதை நான் பயிலவில்லை என்றால் இப்போ எனக்கு எப்படி நீங்கள் கொண்டு போவீங்க? அதுக்கு தன்னம்பிக்கை புத்தகங்கள் தானே, மற்றவர்களுடைய அறிவுரைகள் தானே பயன்படும் என்று கேட்டால் அப்பவும் சொல்கிறேன், இல்லை.
ஏன்னா நீங்கள் ஒரே ஒரு விஷயம் செய்யலாம். நாம் இதுவரை சவாலான விஷயங்களை கடந்து வந்தவர்கள் அல்ல. திடீரென்று ஏற்படும் சோதனைகள் பலருக்கு அது வெவ்வேறு விடைகள் இருக்கும். அந்த திடீரென்று வரும் சோதனைகள் எதனால் ஏற்படுகிறது என்றால், இவர்கள் பயிற்றுவிக்கப்படாத ஒரு களத்தில் இவர்கள் ஃபோர்ஸ்ட், வலுக்கட்டாயமாக களமிறக்கப்படுகிறார்கள். அவர்களுக்குத்தான் இந்த நடுக்கம், இந்த தயக்கம், இந்த பின்வாங்கல் எல்லாம் இருக்கும். ஒருவேளை எதிர்பாராத அந்த சூழலில், அந்த களத்தில் நீங்கள் தள்ளப்படுவீர்களே ஆனால், நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், நடப்பதை உன்னிப்பாக கவனியுங்கள், எதிர்கொள்ளுங்கள். முதலில் எதிர்கொள்ளுங்கள். தானாக அந்த விடைகள் கிடைக்கும், விடயங்கள் கிடைக்கும். இப்படித்தான் விடயங்கள் கிடைக்கும், இப்படித்தான் நீங்கள் அதை கற்றுக்குவீங்க அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். விடயங்கள் கிடைக்கும். ஆனால் ஒன்றே ஒன்று நல்ல தரும், நடுங்காமல் நின்று விடுங்கள். தானாக உபயோகம் வரும். காரணம், இயற்கையின் படைப்பு, கடவுளின் படைப்பு, எப்படி வேணாலும் வைத்துக் கொள்ளுங்கள். நம்மளுடைய இயல்பான அந்த சக்தியை தூண்டும். இது அப்போது ஒரு முரண்பாடு. அப்போ எதுக்கு 7 வயசில் போய் இது பண்ணணும்? அந்த பாக்கியம் பெற்றவர்கள் பாக்கியம் பெற்றவர்களாக இருக்கட்டும். அப்படி இல்லாதவர்களுக்கும் ஒரு வாய்ப்பு. இந்த சக்தி பிரவாகம் என்று இருக்கிறதே, நமக்குள் இருக்கும் அந்த எனர்ஜி, அது ஏற்கனவே பயிற்றுவிக்கப்பட்ட திசையிலும் இயங்கும். புதிதாக ஒன்று வந்தால் அதற்கு ஏற்றபடி தன்னை தகவமைக்கும். இதற்கு தேவை நடப்பதை உன்னிப்பாக கவனித்தல், வருவதை ஏற்றுக்கொள்ளுதல். இந்த இரண்டும் தான் உங்களை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும். ஸோ சவாலான நேரங்களில் ஏன் நடுக்கம் வருகிறது என்பதை நான் கூறிவிட்டேன். நடுக்கம் வராமல் இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை கூறிவிட்டேன். தொடர்ந்து என்னுடைய வீடியோக்கள் பார்க்குறதுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திப்போம். நீங்கள் என்ன ஆர்வம் காட்டுறீங்களோ அது மாதிரி தான் நான் வீடியோக்கள் கொடுக்க முடியும். தொடர்ந்து வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நன்றி.